வணக்கம், Tamilnadu three sixty செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் மீனா. நாகப்பட்டினம் மாவட்டம் சிபிசிஎல் நிறுவனம் நிலம் கையகப்படுத்தியதற்காக விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்காததால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் அருகே பனங்குடியில் உள்ள சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் சிபிசிஎல் நிறுவனத்திற்கு எதிராக விவசாயிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கான முக்கிய காரணம் நிறுவனத்தின் விரிவாக்கத் திட்டத்திற்காக கையகப்படுத்தப்பட்ட விவசாய நிலங்களுக்கு உரிய இழப்பீடு மற்றும் மறுவாழ்வுத் தொகையை வழங்காததுதான். சிபிசிஎல் நிறுவனம் தனது எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை விரிவாக்கம் செய்வதற்காக பனங்குடி, நரிமணம், கோபுராஜபுரம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகளிடமிருந்து சுமார் அறுநூத்தி இருபது ஏக்கர் விவசாய நிலங்களை கையகப்படுத்தியுள்ளது. இந்த நிலங்களை வழங்கிய ஐநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு நிலத்திற்கான இழப்பீடு வழங்கப்பட்டாலும் மறுவாழ்வு மற்றும் மீள்குடியமர்வு இழப்பீட்டுத் தொகை பல ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை. நிலம் கையகப்படுத்தும் போது நிலம் கையகப்படுத்துதலில் நியாயமான இழப்பீடு மற்றும் வெளிப்படைத்தன்மை, புனர்வாழ்வு மற்றும் மீள்குடியேற்ற உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்று இன்படி பாதிக்கப்பட்ட நில உரிமையாளர்கள், குத்தகை சாகுபடியாளர்கள் மற்றும் விவசாயத் தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் மறுவாழ்வுத் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த தொகை இன்று வரை வழங்கப்படாதது விவசாயிகளின் குற்றச்சாட்டாக உள்ளது. இதனை கண்டித்து தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாகவும் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சிபிசிஎல் நிறுவனத்தை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
முற்றுகை போராட்டம் வழங்கிடு, வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. ஆரண்டார் தொகையை உடனடியாக வழங்கிடு, தொழிலாளர்களுக்கு வழங்கிடு.
இதில் அரசு தலையிட்டு உடனடியாக தீர்வு காணுமா? விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக நாகப்பட்டினத்திலிருந்து செய்தியாளர் சுரேஷ்குமார்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu three sixty செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.